டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இருபது அணிகள் நான்கு குழுக்களாக பிரிக்கப்பட்டு லீக் சுற்றுப் போட்டிகள் நடைபெற்று வரும் நிலையில், தற்போது வரை நடைபெற்ற போட்டிகளில் ஏ குழுவில் இடம்பெற்றுள்ள இந்திய அணி முதலிடத்தை பிடித்துள்ளது. மற்ற குழுக்களில் ஆஸ்திரேலியா, மேற்கு இந்திய தீவுகள், தென்னாப்பிரிக்கா மற்றும் ஆப்கானிஸ்தான் அணிகள் நாக் அவுட் சுற்றுக்குள் நுழைந்துள்ளன. இலங்கை, நியூசிலாந்து போன்ற மிகப்பெரிய அணிகள் சிறிய அணிகளிடம் தோல்வியடைந்து நாக் அவுட் சுற்றுக்கு முன்னேறும் வாய்ப்பை இழந்துள்ளன. லீக் போட்டிகள் முடிந்த பிறகு வரும் ஜூன் பத்தொன்பதாம் தேதி சூப்பர் எட்டு சுற்றுப் போட்டிகள் தொடங்கவுள்ளன. இந்த நிலையில் சூப்பர் எட்டு சுற்றில் இந்தியாவை எதிர்கொள்ளும் அணி எது என்பது ஏற்கெனவே தெளிவாகிவிட்டது. இந்திய அணி விளையாடும் போட்டிகளின் அட்டவணை, இடம், நேரம் உள்ளிட்டவற்றை அறியலாம். இருபது அணிகள் நான்கு குழுக்களாக பிரிக்கப்பட்டு விளையாடி வரும் நிலையில், ஒவ்வொரு குழுவிலும் முதல் இரண்டு இடங்களை பிடிக்கும் அணிகள் சூப்பர் எட்டு சுற்றுக்கு முன்னேறும். ஏ குழுவில் இந்தியா, பி குழுவில் ஆஸ்திரேலியா, சி குழுவில் ஆப்கானிஸ்தான், மேற்கு இந்திய தீவுகள், டி குழுவில் தென்னாப்பிரிக்கா அணிகள் தகுதி பெற்றுள்ளன. எஞ்சியுள்ள மூன்று இடங்களுக்கு ஏழு அணிகள் போட்டியிடுகின்றன. சூப்பர் எட்டு சுற்றுக்குள் நுழையும் எட்டு அணிகள் மீண்டும் இரண்டு குழுக்களாக பிரிக்கப்பட்டு தலா நான்கு அணிகளுக்கு இடையே போட்டி நடக்கும். ஐசிசியின் விதிப்படி ஏற்கெனவே ஆஸ்திரேலிய அணி இந்தியாவுடன் மோதுவது உறுதியாகிவிட்டது. முன்னதாக ஏ குழுவில் இரண்டாவது இடம் பிடித்த அமெரிக்காவும் டி குழுவில் முதலிடம் பிடித்த தென்னாப்பிரிக்காவும் வரும் பத்தொன்பதாம் தேதி மோதவுள்ளன. ஜூன் இருபதாம் தேதி ஏ குழுவில் முதலிடத்தில் உள்ள இந்தியாவும் சி குழுவில் முதலிடத்தில் இருக்கும் ஆப்கானிஸ்தானும் இரவு எட்டு மணிக்கு மோதவுள்ளன. ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி இரவு எட்டு மணிக்கு நடைபெறும் போட்டியில் ஏ குழுவில் இரண்டாவது இடம் பிடித்த அமெரிக்காவும் சி குழுவில் இரண்டாவது இடம் பிடித்த மேற்கு இந்திய தீவுகள் அணியும் மோதவுள்ளன. சரியான சொல்லப்போனால் இந்த டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரை நடத்தும் இரு அணிகளும் நேருக்கு நேர் மோதும் முதல் போட்டி இதுதான். ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஆறு மணிக்கு தொடங்கும் போட்டியில் பி குழுவில் முதலிடம் பிடித்த ஆஸ்திரேலியாவும் சி குழுவில் முதலிடம் பிடித்த ஆப்கானிஸ்தானும் மோதவுள்ளன. ஜூன் இருபத்தி நான்கு காலை ஆறு மணிக்கு மேற்கு இந்திய தீவுகள் தென்னாப்பிரிக்க அணிகள் மோதுகின்றன. அன்றைய நாளில் இரவு எட்டு மணிக்கு இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் பலப்பரீட்சை நடத்தவுள்ளன. இந்தியா தனது மூன்று போட்டிகளில் வெவ்வேறு மைதானங்களில் விளையாடவுள்ளது. பிரிட்ஜவுனில் கென்சிங்டன் ஓவல் மைதானத்தில் ஜூன் இருபதாம் தேதி ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான போட்டியிலும், ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி ஆண்டிகுவாவில் உள்ள சர் விவியன் ரிச்சர்ட்ஸ் மைதானத்தில் ஒரு போட்டியிலும் விளையாடவுள்ளது. அதேபோல் ஜூன் இருபத்தி நான்காம் தேதி செயின்ட் லூசியாவில் உள்ள டேரன் சமி தேசிய cricket மைதானத்தில் ஆஸ்திரேலியாவுடன் மோதுகிறது. இந்தியா விளையாடும் அனைத்து போட்டிகளும் இரவு எட்டு மணிக்கு தொடங்குகின்றன. லீக் சுற்றில் டி குழுவிலிருந்து தென்னாப்பிரிக்காவும் சி குழுவிலிருந்து மேற்கு இந்திய தீவுகளும் சூப்பர் எட்டு சுற்றுக்கு முன்னேறுவது உறுதியாகிவிட்டது. ஏ குழுவில் உள்ள பாகிஸ்தான் வெளியேறிய நிலையில் அமெரிக்கா தகுதி பெற்றுள்ளது. ஆனால் பி குழுவில் உள்ள இங்கிலாந்து, ஸ்காட்லாந்து அணிகளுக்கு இடையே கடும் போட்டி நிலவுகிறது.